திருமணம் செய்து கொடுத்தது ஏன் நகரத்தில் உள்ள எல்லா கோடீஸ்வரர்களும் அந்த பிச்சைக்காரனின் காலில் விழ காரணம் என்ன நகரத்தின் பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் தனது அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான் அந்த வீட்டின் ஏழை மருமகன் ஹரிஷ் தன்னுடைய ஆணவம் பிடித்த மனைவி சந்தனாவுக்கு ஹரிஷ் ஆசையாக காஃபி கொண்டு வந்து கொடுக்க அதை கோபமாக தட்டிவிட்டால் சந்தனா நாயே உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணனோ அன்னைக்கு நாசமா போச்சு என் வாழ்க்கை எங்கப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ஹேய் என் ஃப்ரெண்ட் தர்ஷினியோட ஹஸ்பண்ட்

அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார் ஆனால் உண்மையில் அவன் ஒன்றுக்கும் பிச்சைக்காரன் என்று தெரிந்து மிகவும் ஏமாற்றம் அடைந்தாள் தனது தந்தையே தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வார் என்று அவள் நினைத்தும் பார்த்ததில்லை திருமணம் நடந்ததை வீட்டை தவிர யாருக்கும் தெரியக்கூடாது என்று நிபந்தனை விதித்திருந்தாள் ஹரிஷ் சந்தனா வீட்டில் ஒரு குடும்ப உறுப்பினராகவே வாழ்ந்து வந்தான் ஆனால் அவை எல்லாம் பேருக்காகத்தான் அந்த வீட்டில் ஒருவர் கூட ஹரிஷை மதிப்பதில்லை சில சமயங்களில் சமையல் அறையிலும் சில சமயங்களில் நாயிருக்கும் மாளிகை சாரி என் ஹஸ்பண்ட் மட்டும் ஊர்ல இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு கண்டிப்பா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன் அவர் தான் ஊர்லயே இல்லையே அவர் ஃபாரின்ல இருக்காரு என்ன பண்றது

அது மட்டும் இல்லாம அவ்வளவு காசெல்லாம் நான் என் கண்ணால கூட பார்த்தது கிடையாது இதெல்லாம் இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம் கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் கட்டின பொண்டாட்டுக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கி தர முடியல நீ எல்லாம் ஒரு ஆம்பள என்று கூறிவிட்டு கோபமாக சந்தனா கிச்சனை விட்டு வெளியேறினாள் அவள் கேட்டதில் அதிர்ச்சியில் என்ன செய்வதென்று தெரியாமல் படபடுத்து போனான் ஹரிஷ் சந்தனா பேசியது ஹரிஷின் காதுக்குள் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது யோசித்துக் கொண்டிருந்தான் ஹரிஷ் புத்தாண்டு பார்த்தி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது பணக்காரர்களும் கலந்து கொண்டிருந்தனர் அப்பொழுது ஹரிஷ் அனைவரின் முன்னிலையிலும் சந்தனாவுக்கு ஒரு பரிசினை கொடுத்தான் ஹரிஷ் பெரிதாக என்ன பரிசு கொடுக்க போகிறான் என்று எந்த ஆச்சரியமும் இன்றி அவன் நம்பிக்கையோடு அதை பிரித்து பார்த்த சந்தனா அந்த பெட்டியின் உள்ளே ஒரு அழகான காஸ்ட்லியான டைமண்ட் வாட்ச் இருந்ததை பார்த்து திகைத்து போனாள் பிரான்ஸ்ல தயாரிக்கிறது மினிமம் ரேஞ்சே ஒரு மூணு கோடி இருக்கும் இது உனக்கு எப்படி கிடைச்சது திருட்டு வந்தியா என்று அவனை அசிங்கப்படுத்த ஏமாற்றத்துடன் சிறு புன்னகையோடு திரும்பிச் சென்றான் ஹரிஷ் அவன் சென்றவுடன் அந்த வாட்சினை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் சந்தனா இதைப் பார்த்த அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் இருக்க சந்தனாவின் அம்மா மட்டும் அந்த பிச்சைக்காரன் ஒரிஜினல் வாட்ச் கொடுக்க வாய்ப்பே இல்லை என்று கூற அதை பற்றி யோசித்துக் கொண்டே குழப்பத்தில் மூழ்கிப் போனாள் சந்தனா சந்தனா அன்று இரவெல்லாம் தூங்காமல் தன் கையில் அந்த காஸ்ட்லியான வாட்சை பார்த்தபடி யோசித்த வண்ணம் இருந்தாள் எப்படி இவனால் இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு கிஃப்டை கொடுக்க முடிஞ்சது இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இதை வாங்குகிற அளவுக்கு அவன்கிட்ட ஏது பணம் உண்மையாவே உண்மையாகவே இருந்தா இத்தனை பேர் முன்னாடி தைரியமாக கிஃப்டாக கொடுத்துருக்க மாட்டான் ஒரு வேளை அப்பா பணம் கொடுத்துருப்பாரா எனக்கு தெரிஞ்சு அதுக்கும் வாய்ப்பில்லை பின்ன எப்படி நாளைக்கு மொதல் வேலையாக வாட்ச் ஷோரூமுக்கு போய் இதை கன்ஃபார்ம் பண்ணிடணும் மறுநாள் மிகவும் ஸ்டைலான உடை அணிந்து சந்தனா அந்த வாட்ச் ஷோரூமின் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழையும் பொழுது அவளுடைய கையில் இருக்கும் வாட்ச் ஜொலித்தது சந்தனாவின் கையில் அந்த வாட்சை பார்த்ததும் நாய்க்குட்டி போல ஓடி வந்த அந்த சேல்ஸ்மேன் அவளுடைய முகத்தை பார்க்காமல் அவள் கையில் இருக்கும் வாட்சை பார்த்தபடி மரியாதையாக அவளை அமர வைத்து பேச ஆரம்பித்தான் சந்தனா தன் கையில் இருக்கும் வாட்சை காட்டி அந்த சேல்ஸ்மேனிடம் பேச ஆரம்பிக்க அதற்குள் அங்கு வந்த ஷோரூம் மேனேஜர் சந்தனாவிடம் மேடம் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா எஸ் அவர் இது இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட ஆல்சோ அப்பாயின்மெண்ட் மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணணும் நான் அவரை எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க மேடம் கையில் கட்டிருக்கீங்களே இந்த இந்த வாட்ச் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் இருக்கிற டைமண்ட் டிசைன் இது எல்லாமே ஒரிஜினல்ல மட்டும்தான் இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த வாட்ச் நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்கு இந்தியாலே பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாட்ச் தான் சேல் ஆயிருக்கு அதுவும் ராஜேஸ்வரன் சார் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வாங்கியிருக்காங்க அதான் கேட்ட மேடம் அந்த வாட்ச் ஷோரூம் மேனேஜர் இவ்வாறு கூற எதையும் நம்ப முடியாத சந்தனா குழப்ப மிகுதியில் அப்படியே அமைதியாக யோசித்தபடி இருந்தார் சில நாட்களில் அதை பற்றி மறந்தே போன சந்தனா அன்று வழக்கம் போல் அலுவலகம் செல்ல தயாரானார் ரவி ரவி இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு இந்த ஆபிஸ் பாய் வர எங்க போனா அப்பொழுது ஹரிஷ் வீட்டை துடைத்துக் கொண்டிருப்பதை பார்த்த அவள் ஏ தண்டசோரு சும்மா தான இருக்கு வீட்டுல எனக்கு மீட்டிங் டைம் ஆயிடுச்சு என் ஃபைல்ஸ்லாம் எல்லாம் தூக்கிட்டே உடனே ஆபிஸ்க்கு வா ஏய் சீக்கிரம் வந்து தொலை லேட் பண்ணிடாத ஏற்கனவே உன்னால படாத பாடுபட்டு இருக்க என்று அவள் சொன்னவுடன் அந்த ஃபைலை பரபரப்பாக தேடி எடுத்துக்கொண்டு அவளுடன் காரில் ஏறி செல்ல வேக வேகமாக ஓடி வந்தான் சந்தனா ஆனால் சந்தனா அவனுக்காக காத்திருக்காமல் திமிராக காரை ஓட்டி சென்றான் அதை பார்த்து தனது நிலைமையை தெரிந்து கொண்ட ஹரிஷ் அங்கிருந்து தனது பழைய பைக்கில் புறப்பட்டான் வேகமாக தன்னுடைய ஆபீசிற்குள் நுழைந்த சந்தனா ஹரிஷுக்கு போன் செய்து

அவளை கவரும் விதமாக பேச சந்தனா அலட்டிக் கொள்ளாமல் அவன் வெட்கப்படும் அந்த நொடியை பயன்படுத்தி அசோக் அங்கே இருந்து ஒரு பெரிய கிப்ட் பேகை எடுத்து சந்தனாவிடம் கொடுத்தான் அதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல் சந்தன ஆர்வமாக அவனை பார்க்க அசோக் அதை பிரித்து பார்க்கும்படி செய்கை செய்தான் அதன் உள்ளே ஒரு விலை உயர்ந்த பிராண்டட் பேக் இருந்தது வாவ் இது உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன் இது பாலிவுட் செலிபிரிட்டிஸ் மட்டும் யூஸ் பண்ற பேக் உனக்காக யூஎஸ்ல இருந்து வாங்கியிருக்கேன் எனக்காக வாங்கிட்டு வந்த சோ ஸ்வீட் ஐ லவ் இட் தேங்க் யூ சோ மச் உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பேக் வாங்கியிருக்கேன் தெரியுமா இது ஒரு அறுபது லட்சம் வாட் சிக்ஸ்டி லாக்ஸ் ஏ ஆஹ் பாலிவுட் செலிபிரிட்டிஸ்னா தீபிகா படுகோன் வச்சிருக்க அதே பேக் அதே பேக் தானே இது எக்ஸாக்ட்லி அப்ப இனில இருந்த நானும் ஒரு செலிபிரிட்டியா இன்னில இருந்துல நீ என்னைக்குமே தான் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் எந்த முன்னறிவிப்பும் இன்றி உள்ளே நுழைந்தான் ஹரிஷ் எதற்காக உள்ளே வந்தான் என்கிற யோசனையில் சந்தனா ஹரிஷை பார்த்து முறைக்க சந்தனா இது ஒரிஜினல் இல்ல டூப்ளிகேட் ஆமா யார் நீ உனக்கு இந்த பேக பத்தி தெரியுமா இதோட விலை தெரியுமா எங்க தயாரிச்சது தெரியுமா சந்திரா இந்த மாதிரி நாய்களை எல்லாம் எதுக்குள்ள விடுற நாளைக்கு எதையாவது திருடிட்டு போயிட்டான் என்ன பண்ணுவேன் ஆபீஸ் பாய் வேலை பாக்குறவன் கார் துடைக்கிறவன் நம்ம கிட்டையே வரக்கூடாது நாம தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் ஏய் உனக்கு இந்த பேக் பத்தி தெரியும் நிஜமா தான் சொல்றேன் சந்தனா ஒரிஜினல் பேக்ல 6 லெட்டர்ஸ் இருக்கும் ஆனா இதுல 7 இருக்கு அது மட்டும் இல்லாம இதுல கம்பெனியோட பேரும் தப்பா தான் இருக்கு நீயே பாரு ஒரிஜினல்ல போல்ட் லெட்டர்ல இருக்கும் ஆனா இதுல எல்லாம் ஸ்மால் லெட்டர்ல இருக்கு முதலில் ஹரிஷ் சொன்னதை கேட்டு சந்தேகிக்கும்படி அவளை பார்த்த சந்தனா தன்னுடைய வாட்சை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த பேகை உற்று பார்த்தாள் இதை பார்த்து பதறி போன அசோக் பக்கத்தில் இருந்த டேபிளை வேகமாக அடித்து விட்டு நான் நீ யாரா குறுக்க பேசுற முதல்ல வெளியே போடா சந்திரா நான் இது எவ்வளவு ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்தது தெரியுமா கேவலம் இந்த பரதேசி பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன சந்தேகப்படுறியா இது உனக்கே நல்லா இருக்கா சந்திரா நீயே சொல்லு நான் எதுக்கு உனக்கு டூப்ளிகேட் பேக வாங்கி கொடுக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று அசோக் சமாளிக்க அருகில் வந்த ஹரிஷ் உரிமையாக சந்தனாவின் கைகளை பிடித்து அவளுடைய கையில இருந்த வாட்சை தொட்டு காட்டியபடி அழுத்தமாக பேச ஆரம்பித்தான் இதுவரைக்கும் நான் உனக்கு எந்த அட்வைஸும் பண்ணது கிடையாது ஆனா இப்ப சொல்ற இந்த அசோக் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி கரெக்ட் பண்றதுக்கு சீப்பான பொருளை வாங்கிட்டு வந்து அவன் உன்னை ஏமாத்த தான் பாக்குறான் அவனை நம்பாத நான் இப்ப சொல்றேன் இந்த உலகத்திலேயே என்னால மட்டும் ஒரிஜினல் கிஃப்ட் உனக்கு தர முடியும் என்று பேசிய ஹரிஷ் சந்திராவின் கைகளை விட்டு அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அசோக் முகத்தை பார்த்து முறைத்து அந்த கேபினில் இருந்து வெளியேறினான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன் ஆனா நான் ஏமாந்துடக்கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான் ஒருவேளை உண்மையாவே இவனை புரிஞ்சுக்கலையா என்று யோசித்துக் கொண்டே திரும்பியவள் அசோக் தன்னுடைய டையை சரி செய்து கொண்டிருப்பதை கவனித்தாள் அசோக்கை பார்த்த அடுத்த நொடியில் எண்ணம் மீண்டும் தலைகீழாக மாறியது என்ன ஒரு முட்டாள்தனமான யோசனை ஹரிஷால எனக்கு எந்த பயனும் கிடையாது ஆனா அசோக் எனக்கு பிசினஸ் பார்ட்னர் அது மட்டும் இல்லாம எனக்காக என்ன வேணும்னாலும் செய்யற ஒரு பெரிய பணக்காரன் ஹரிஷ் சொல்றது கேட்டு அசோக் பார்ட்னர்ஷிப்ல இருந்து போய்ட்டா என்ன ஆகுறது எனக்கு அந்த பிச்சைக்கார ஹரிஷ் வேணா அசோக் தான் வேணும் என்று சிந்தித்தவள் கேபினை விட்டு வேகமாக வெளியே வந்தாள் ஏ ஹரிஷ் எனக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியா உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா எப்பவுமே நீ எனக்கு அடிமைதான் புரிஞ்சுதா சொல்ற வேலைய மட்டும் பார்

பிராண்டு என்ன என்னன்னு தெரியுமா உனக்கு நீ ஏன் கிஃப்ட் பத்தி தப்பா பேசுறியா தனது அமைதியை அடிமைத்தனம் என்று எண்ணுவதற்கு பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் ஹரிஷ் அசோக் நான் சொல்றத நல்ல கேட்டுக்கும் நான் ஒண்ணும் ஆபீஸ் பாயோ இல்ல கார் தொடைக்கிறனோ இல்ல அப்புறம் உன் முன்னாடி நிக்கிறாளே அவ என்னோட வைஃப் அவளுக்கு வேணும்னா நான் அவளோட புருஷன் சொல்றதுக்கோ ஏன் அவளுக்கு கல்யாணம் நடந்தது கூட வெளியே சொல்றதுக்கோ கேவலமா இருக்கலாம் ஆனா எனக்கு அப்படி கிடையாது அது ஏன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் உன்ன மாதிரி கேவலமானவன் கூட அவ பார்ட்னரா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல சோ கடைசியா நான் ஒரு விஷயம் சொல்றேன் இன்னொரு தடவை நீ என் ஒய்ஃப தொட்ட இல்ல அவ பக்கம் நீ திரும்பி பார்த்தா கூட பார்த்த இடத்திலேயே நான் உன்னை செஞ்சிருக்கேன் மனுஷன் இதுவரை அவள் பார்க்காத இன்னொரு முகத்தை பார்த்து மிரண்டு போனாள் சந்தனா அப்பொழுது இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரரான ராஜேஸ்வரனின் பி ஏ அழைத்தார் அதை விட முக்கியமான ரெண்டு வேலை இருக்கு பிரகாஷ் அதை நீங்க எனக்காக பண்ணி தரணும் பிராண்ட் லேடிஸ் ஹேண்ட் பேக் எனக்கு உடனே வேணும் அதோட விலை குறைஞ்சது ஐம்பது லட்சமாவது இருக்கணும் செகண்ட் ஒன் என்னென்னு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் எந்த காரணத்துக்காகவும் லேட் ஆகிடக்கூடாது ஐ நீட் திஸ் வெரி இமிடியட்லி ஓகே என்று உத்தரவிட்டான் பிறகு போனை கட் செய்துவிட்டு தனது பாக்கெட்டில் வைக்க போனவன் ஏதோ ஒரு சிந்தனையில் மீண்டும் போனை எடுத்து ஓபன் செய்ய வாட்ஸ்அப்பில் அவனது ஸ்கூல் ரீயூனியன் பற்றிய மெசேஜ் ஒன்று வந்தது அதை பார்த்து புன்னகைத்தான் ஹரிஷ் இன்னைக்கு என்னோட ஸ்கூல் ரீயூனியன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் அது நடக்குது எனக்கு தெரிஞ்ச நான் என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாமே நான் என்னோட ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தப்ப தான் எந்த மனுஷனாக இருந்தாலும் தன்னோட மலரும் நினைவுகளை யோசித்து பார்க்கும்போது மனசு லேஸ் ஆகிடும் இந்த நாளை நான் எப்படி மறந்தேனே தெரியல இதை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது பணக்காரர்கள் மட்டும் தங்கும் அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்குள் உற்சாகத்தோடு ஹரிஷ் நுழைய அங்கு நின்று கொண்டிருக்கும் செக்யூரிட்டி அவனை உள்ளே போக கூடாது என்று சண்டை போட ஆரம்பித்தார் உள்ள அலோடு கிடையாது கிளம்பு சரி சரி என் எல்லாம் உள்ள இருக்காங்க இன்னைக்கு ஸ்கூல் ரீயூனியன் ஏ பாக்கிறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்க இந்த ஹோட்டல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா இத பார் இது பெரிய பெரிய பணக்காரங்க வந்து போற இடம் இங்க உன்ன மாதிரி லோ கிளாஸ்ல இடம் கிடையாது கிளம்பு சார் நிஜமா சார் சொல்லு கிளம்பு சார் கிளம்புன்றல்ல சொன்ன கேளுங்க கீழே விழுந்த ஹரிஷ் தட்டு தடுமாறி எழ அப்பொழுது அங்கு ஒரு விலை உயர்ந்த காரில் இறங்கிய அந்த ஹோட்டலின் ஓனர் பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார் இவர் யாருன்னு தெரியுமாடா உங்களுக்கு தெரியுமாடா யார் மேல கை வச்சிருக்கீங்க

இவனை பார்த்து தாஜ் ஹோட்டல் ஓனரே மிரண்டு போறாரு இவன் நிஜமா யாரு சந்தனா சந்தேகிப்பதை போல் ஹரிஷின் உண்மையான முகம் என்ன இத்தனை நாள் ஒரு பிச்சைக்காரன் போல் ஹரிஷ் நடித்தது ஏன் இந்த சுவாரஸ்யமான பரபரப்பான கதையை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இப்பொழுதே பாக்கெட் எஃப்எம் இன்ஸ்டால் செய்து இலவசமாக கேட்டு மகிழுங்கள் கிங்